எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். அஷ்டவக்ரர் என்ன சொல்கிறார் என்பதை படிக்கிறேன். You are self, நீதான் இறைவன். You are solitary witness, நீ ஒரே ஒருவன் தான் சாட்சியாக இருக்கிறாய். You are perfect, you are all pervading, நீ முழுமையானவன், எந்த குறைகளற்றவன், குறைகள் இல்லாத முழுமையாக இருப்பவன், நீ எல்லா இடமும் நிறைந்திருக்கிறாய். You are free and desireless, நீ சுத சுதந்திரமானவன், உனக்கு எந்தவித ஆசைகளும் கிடையாது. நீதான் இறைவன், நீ எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறாய், உனக்கு ஆசைகள் கிடையாது, நீ சுதந்திரமானவன் என்கிறார் அஷ்டவக்கிரர். ஆனால் அது இல்லை என்று நம்மால் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அது நமது அறியாமையின் காரணமே தவிர உண்மை அல்ல. அஷ்டவக்கிரர் என்ன செய்கிறார்? உண்மை நமது உண்மை நிலையை நமக்கு எடுத்து கூறுகிறார். ஆனால் நாம் நமது அறியாமையில் மூழ்கியிருப்பதால் நாம் அதை புரிய மறுக்கிறோம், புரிந்து கொள்வதில்லை, அதை உணர்வதும் இல்லை. உனக்கு கட்டுப்பாடுகள் கிடையாது. ஆனால் இந்த உடல் நமக்கு ஒரு கட்டுப்பாடாக அமைகிறது. இந்த நாம் இந்த உடலிலுள் இருக்கும் பொழுது நாம் என்ன நினைக்கிறோம்? இந்த உடல் தான் நாம், இதுக்கு ஒரு பெயர் இருக்கிறது, இதுக்கு ஒரு விலாசம் இருக்கிறது, இதுக்கு ஒரு இமெயில் ஐடி இருக்கிறது, இதுக்கு ஒரு தொலைபேசி எண் இருக்கிறது. நம்மை நாமே கட்டுப்படுத்தி கொண்டு அறியாமையில் மூழ்கி இருக்கிறோம். ஆனால் உண்மையில் நிலை என்ன என்றால், நமது உண்மை நிலை என்ன என்றால், நாம் சுதந்திரமானவன், கட்டுப்பாடுகள் அற்றவன், என்றும் வாழ்பவன், என்றும் வாழ்பவன். நமக்கு நேரமும் தூரமும் கிடையாது. நமது உண்மை நிலைக்கு, நமது இயற்நிலைக்கு, எங்கே இருக்கும் நிலைக்கு அங்கு தூரத்திற்கும் நேரத்திற்கும் அர்த்தம் கிடையாது. அப்படி ஒரு நிலையை நம்ம நினைச்சு நினைத்து கூட பார்க்க முடியாது. நேரமும் தூரமும் அர்த்தமில்லாத ஒரு நிலையினை நம்மால் எண்ணி பார்க்க முடியாது. ஆனால் அதுதான் நமது உண்மையான நிலை. நேரமும் தூரமும் எங்கு அர்த்தம் இல்லையோ அங்குதான் நமது நிலை, உண்மையான நிலை. அங்கு நாம் எப்படி இருப்போம் என்பதை நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. அதனால் அது அறிவுக்கு அப்பாற்பட்டது, நாம் புத்திசாலித்தனத்துக்கு அப்பாற்பட்டதுதான் நமது உண்மை நிலை. அதனால் நாம் அறியாமையில் இருக்கிறோம். இந்த புத்திசாலித்தனத்தை நாம் உபயோகப்படுத்தும் போது நம்மால் இறைவனை அறிந்து கொள்ள முடியாது, நம்மால் உண்மை நிலையினை தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் உண்மை நிலையை தெரிந்து கொள்வதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா? புத்திசாலினால் அதெல்லாம் எதுக்கு எந்தவித வழியும் இல்லை. ஆனால் அதுக்கு உதவி செய்வதற்கு நமது மந்திரங்கள் உதவலாம். நமது மந்திரங்களை கடைபிடித்து வரும் பொழுது நாம் அந்த நிலையை நாம் அதை உணர்வதற்கு ஒரு வழி ஏற்படலாம். ஆனால் ஏற்படும் என்று கட்டாயமாக என்ன சொல்ல முடியாது. நான் அந்த மந்திரங்கள் தான் என்ன? அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.